Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கினால் ஏற்படவுள்ள சிக்கல், ரணில் வெளியிட்டுள்ள தகவல். மீண்டும் வரிசை யுகம், ஜனாதிபதி ரணிலின் கடுமையான எச்சரிக்கை. தேர்தல் கடமைகளில் ஈடுபடும் அரசு ஊழியர்கள் தொடர்பில் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. கொழும்பு துறைமுகத்தில் நங்கூரமிட்டிருந்த சரக்கு கப்பலில் தீப்பரவல். வர்த்தகர்களுக்கு இறைவரி திணைக்களம் விடுத்துள்ள எச்சரிக்கை. கிளிநொச்சியில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் இளைஞன் ஒருவர் பலி. இன்று நள்ளிரவு முதல் அற்புதமான விண்கல் மலையை காண அரிய வாய்ப்பு. தீ வைக்கப்பட்ட சுகாதார பரிசோதகரின் கார் விசாரணைகள் தீவிரம். தொடர்பான விரிவான செய்திகள். அடுத்து வரும் ஆண்டில் அந்நிய கையிருப்பு குறையும், வாகனங்கள் இறக்குமதி தொடங்கும் போது அது நடக்கும். ஆனால் கார் இல்லாமல் இருக்க முடியாது. வருவாயில் பெரும்பகுதி வாகன வரி மூலம் வருகிறது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கண்டியில் நேற்றைய தினம் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில் 2023 மற்றும் 2024ஆம் ஆண்டின் முற்பகுதி வரி உயர்வுகளால் கடினமான காலமாக இருந்தது. இப்போது பொருளாதாரம் மெல்ல மெல்ல நல்ல முறையில் முன்னேறி வருகிறது. முதன்மை வரவு செலவு திட்டத்தினை தேவைக்கு அதிகமாக பராமரிக்க முடிந்தது. எனினும் இந்த நடவடிக்கை தனியார் துறையை பாதிக்கும். சர்வதேச நாணய நிதியத்துடன் 6 மாதங்களுக்கு ஒரு முறை விவாதங்கள் நடத்தப்படும். அங்கு அதிக முன்னேற்றம் காணப்பட்டது. வரி சிக்கல்களை திருத்த IMF சர்வதேச நாணய நிதியத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தப்படுகின்றது. சர்வதேச நாணய நிதியத்துடன் இணக்கப்பாடுகள் காணப்படுவதுடன் இணக்கப்பாடுகள் எட்டப்படாத விடயங்கள் உள்ளன. அடுத்து வரும் ஆண்டில் அந்நிய கையிருப்பு குறையும், வாகனங்கள் இறக்குமதி தொடங்கும் போது அது நடக்கும். ஆனால் கார் இல்லாமல் இருக்க முடியாது. வருவாயில் பெரும்பகுதி வாகன வரி மூலம் வருகிறது. அடுத்த ஆண்டு மத்தியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் என குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் காலத்தில் நாம் மிகவும் கவனமாக செயற்பட வேண்டும். இல்லையென்றால் கடந்த காலங்களில் போன்று மீண்டும் வரிசை யுகத்திற்கு செல்ல நேரிடலாம் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் அடுத்த 10 வருடங்களுக்குள் ஏற்றுமதி சார் பொருளாதாரத்தில் தன்னிறைவை அடைய முடியாவிடின் மீண்டும் நமது நாடு பொருளாதார சிக்கல்களுக்கு முகம் கொடுக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். ஹட்டனில் நேற்றைய தினம் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். 2 வருடங்களுக்கு முன்பு எமது நாடு எப்படி இருந்தது என்பதை நான் புதிதாக கூற தேவையில்லை. இப்போது நாடு இயல்பு நிலைமைக்கு வந்துள்ளது. ஆனால் முழுமையாக நாம் மீளவில்லை. உலக நாடுகள் சர்வதேச நாணய நிதியத்தின் ஊடாக நாம் கடன்களை பெற்றோம். அவற்றை முறையாக திருப்பி செலுத்துவதற்கான நிபந்தனைகளை மிகவும் கவனமாக நிறைவேற்றினோம். அந்த நாடுகளுடனும் நாணய நிதிய அதிகாரிகளுடனும் ஒப்பந்தங்கள் குறித்து மிகவும் சமூகமாக கலந்துரையாடினோம். இந்த ஒப்பந்தங்களை நாம் கவனமாக கடைபிடித்ததால் எதிர்காலத்தில் மேலும் உதவிகளை பெறலாம். ஆனால் அவற்றை மீறினால் எதிர்காலத்தில் நமக்கு எந்தவித உதவிகளும் கிடைக்கப்பெற மாட்டாது. எதிர்வரும் காலத்தில் நாம் மிகவும் கவனமாக செயற்பட வேண்டும். இங்கே எம் மத்தியில் உள்ள கேள்வி என்னவென்றால், கடின நிலைமையிலிருந்து மீண்ட நாம் மீண்டும் வரிசை யுகத்துக்கு செல்ல வேண்டுமா, இல்லையென்றால் முன்னேற்றத்தை நோக்கி செல்ல போகின்றோமா என்பதுதான். இதுவே தற்போது மத்தியில் இருக்கக்கூடிய பிரதான பிரச்சினைகள். இவை உங்களுடைய எதிர்காலத்தை பாதிக்கக்கூடிய பிரச்சினைகள். ஆகவே தப்பித்து ஓடியவர்கள் இந்த பிரச்சினைகளுக்கு முகம் கொடுக்க முடியுமா என்பதை சிந்தித்து பாருங்கள் என குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்காக 2,25,000 அரசாங்க ஊழியர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்படவுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்கா தெரிவித்துள்ளார். அத்துடன் தேர்தல் கடமைகளுக்காக சுமார் 54,000 போலீஸ் உத்தியோகத்தர்கள் மற்றும் விசேட அதிரடிப்படை அதிகாரிகள் ஈடுபடுத்தப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதாக சுட்டிக்காட்டிய ஆணையாளர் நாயகம், தேவை ஏற்பட்டால் மாத்திரம் இராணுவத்தினரின் உதவியையும் பெற்றுக்கொள்வதாகவும் தெரிவித்தார். தற்போது தேர்தல் கடமைகளுக்காக அரசு ஊழியர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், தேர்தல்கள் ஆணைக்குழு மற்றும் தேர்தல்கள் ஆணையாளர் அலுவலகங்களில் 700 உத்தியோகத்தர்களை உள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். கொழும்பு துறைமுகத்தில் நங்கூரமிட்டிருந்த சரக்கு கப்பல் தீ விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக இலங்கை துறைமுக அதிகார சபையின் சிரேஷ்ட அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை குறித்த கப்பலில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளதுடன் வெடிப்பும் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது துறைமுக தீயணைப்பு பிரிவு உட்பட துறைமுக ஊழியர்கள் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளதுடன் தீ கட்டுப்படுத்த முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தால் பாரிய அழிவு ஏற்படுத்தி இருக்கும் என அந்த அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். மேலும் தீயினால் கப்பலுக்கு ஏற்பட்ட சேதம் இதுவரை மதிப்பிடப்படவில்லை என்பதுடன் சரக்கு மற்றும் கப்பலுக்கு அதிக சேதம் ஏற்பட்டுள்ளதாக சிரேஷ்ட அதிகாரி தெரிவித்துள்ளார்.
ஒரு குறிப்பிட்ட குழுவினர் வர்த்தகர்களிடம் சென்று உள்நாட்டு இறைவரி திணைக்கள அதிகாரிகளாக காட்டிக்கொண்டு பணம் வசூலிப்பதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. பணம் பெற வருபவர்களிடம் பணம் கொடுப்பதை தவிர்க்குமாறு உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இவ்வாறானவர்களை சட்டத்தின் முன்னிறுத்தும் வகையில் இது தொடர்பிலான சம்பவங்கள் தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு உள்நாட்டு இறைவரி திணைக்களம் காவல்துறையில் முறைப்பாடு செய்துள்ளது. இவ்வாறு அறவிடப்படும் தொகைக்கு தாம் பொறுப்பல்ல என உள்நாட்டு இறைவரி ஆணையாளர் நாயகம் விடுத்துள்ள அறிவிப்பில் தெரிவித்துள்ளார். உள்நாட்டு இறைவரி ஆணையாளர் நாயகத்தால் நிர்வகிக்கப்படும் அனைத்து வகையான வரிகள் தொடர்பான வரி வசூல் நிலுவைத் தொகைகள் சட்ட ரீதியாகவும் முறையாகவும் எழுத்து மூலம் அறிவிக்கப்படும் என அனைத்து வரி செலுத்துவோருக்கும் அவர் அறிவித்துள்ளார். கிளிநொச்சி பூநகரி பரமன்கிராய் பகுதியில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து சம்பவமானது நாவற்குழி செல்லும் A32 பிரதான வீதியில் பரமன்கிராய் பகுதியில் இன்று காலை குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியைச் சேர்ந்த 27 வயதுடைய இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி விபத்து இடம்பெற்றிருக்கலாம் என போலீசார் தெரிவித்தனர். இந்த ஆண்டு தென்பட்ட மிக அற்புதமான விண்கல் மலைகளில் ஒன்றான பெர்சீட் விண்கல் மலை இன்று முதல் நாளை வரை மேற்கு வானில் தென்படும் என விண்வெளி விஞ்ஞானியும் பொறியியல் விரிவுரையாளருமான கிகான் வீரசேகர தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இதன் முதல் விண்கல் மலை கடந்த மாதம் தென்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இன்று நள்ளிரவுக்கு பின்னர் பெர்சீட் விண்கல் மலையின் உச்சம் தென்படும் என விண்வெளி விஞ்ஞானி கிகான் வீரசேகர குறிப்பிட்டுள்ளார். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் விண்வெளியில் இருந்து பூமியின் மீது விண்கற்கள் பொழிவதே விண்கல் மலையாகும். பெர்சீட் விண்கற்கள் ஸ்வீட் பட் டட்டில் என்ற வால் நட்சத்திரத்தால் விட்டு செல்லப்பட்ட தூசுகளாகும். இது சூரியனை ஒரு நீள்வட்ட பாதையில் சுற்றி வருகிற நிலையில் ஒரு முறை சுற்றி வர 133 ஆண்டுகள் தேவைப்படுகிறது. பூமியானது சூரியனை சுற்றி வரும்போது அதன் பாதையில் குறுக்கிடும் தூசுக்கள் மேகத்தின் வழியாக நகரும் வேளை அதன் ஈர்ப்பு தூசுக்களை தன்னை நோக்கி இழுத்து விண்கல் மலையை உருவாக்குகிறது. சுமார் 50 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஓய்வு பெற்ற பொது சுகாதார பரிசோதகர் ஒருவரின் வேன் R ரக கார் தீ வைத்து எரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சம்பவம் நேற்றிரவு பெலியத்த குடாகில ஜெயமாவத்தை பிரதேசத்தில் பதிவாகியுள்ளது. சில நாட்களுக்கு முன்பு இந்த காரை அவர் வாங்கியுள்ளதுடன் வீட்டில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் தீக்கிரையாகியுள்ளது. தீ விபத்தில் கார் முற்றாக எரிந்து நாசமாகியுள்ளதுடன் வீட்டின் ஒரு பகுதியும் எரிந்துள்ளதாக கூறப்படுகிறது. தீயினால் ஏற்பட்ட இழப்பு இதுவரை கணக்கிடப்படவில்லை என்பதுடன் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை பெலியத்தை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.